கோவை சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் சுமார் தொள்ளாயிரத்தி அறுபது வீடுகள் இருக்கிறது. சுமார் பதினேழு ஏக்கர் நிலப்பரப்பிலே அந்த வீடுகள் அமைந்திருக்கின்றன. சுமார் முப்பத்தைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு அந்த வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். அப்படி கட்டப்பட்ட வீடுகள் சுமார் தொள்ளாயிரத்தி அறுபது வீடுல பார்த்தீங்கன்னா முந்நூறு வீடுகள் சிதிலமடைந்து பாழடைந்து வீடுகள் இடிந்து விழக்கூடிய அபாயகரமான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து சுமார் ஒன்பது ஆண்டு காலமாக அந்த குடியிருப்பில் வசித்து வருகின்ற மக்கள் அரசுக்கு பல முறை எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். அதை போலவே நான் தமிழக சட்டப்பேரவை உறுப்பினராக சிங்காநல்லூர் தொகுதியில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு நான் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே முதன்மை கேள்வியாக அந்த கேள்வியை கேட்டேன். ஒரு வருஷமா எந்த நடவடிக்கை எடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வீட்டு வசதி வாரியத்தை தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடிய தமிழக துணை முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்திலே நான் வினாக்கள் நேரத்தில் மீண்டும் வந்து அந்த மக்களுக்கு ஏற்கனவே ரெண்டு வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழுல வீட்டு வசதி வாரிய அமைச்சர்கிட்ட நான் கேள்வி கேட்ட நடவடிக்கை எடுக்கிறதா சொன்னார். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆகவே அந்த மக்களுக்கு உடனடியாக புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும். சாதாரண ஏழை எளிய மக்கள் அந்த வீடுகளை அரசிடத்திலே தவணை முறை திட்டத்தில் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அரசு கட்டி கொடுத்த வீடே வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துல இடிஞ்சு விழுகுதுன்னா அந்த மக்களுக்கு அந்த மக்களை யார் பாதுகாப்பது? ஆகவே அரசு தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் சொல்லி நான் பேசினேன். சட்ட விதிகள் படி நாங்கள் வந்து திரும்ப கட்டித்தர முடியாதுன்னு சொன்னார். மானியத்துடன் கூடிய கடனுதவியாவது நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொன்னார். அதுக்கு சட்டத்தில் இடமில்லைன்னு சொன்னார். இப்படி தொடர்ந்து தமிழக அரசு வந்து அந்த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்கு குடி அடுக்குமாடி குடியிருப்புல வசித்து வருகின்ற அந்த மக்கள் மீது அக்கறை இல்லாமல் தொடர்ந்து அரக்கு அரசு வந்து புறக்கணித்து வருகிறது. இதை நான் பல முறை வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அதிகாரிகளிடத்திலே கேட்டிருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவரை இரண்டு முறை தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர் வந்து அந்த வீடுகளை நேரடியாக ஆய்வு செய்து அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து விட்டு பதில் சொல்வதாக என்னிடத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக மேட்டுப்பாளையத்தில் ஒரு சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து பதினேழு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனா இந்த குடியிருப்புல பார்த்தா தொள்ளாயிரத்தி அறுபது வீடுகள்ல முன்னூறு வீடுகள் மிக மிக மோசமா இருக்குது. எப்ப வேணாலும் இடிஞ்சு விழுகலாம். பல நூற்றுக்கணக்கான மக்கள் அவருடைய உயிரை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இந்த தமிழக அரசு இருக்கிறது. சட்டமன்றத்திலேயே மூன்று முறை பேசியும் கூட இந்த அரசு தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, செவிடன் காதில ஊதிய சங்கை போல இந்த அரசு எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. திடீரென்று ஏதாவது விபத்து ஏற்பட்டதுன்னா அந்த மக்களுடைய உயிரை பாதுகாப்பது யார்? இந்த அரசு வந்து கட்டி கொடுத்த வீடு தான் இடிஞ்சிருக்குது. ஆகவே இந்த அரசு தான் அந்த வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதே மாதிரி அந்த வீடு கட்டுற வரைக்கும் அவங்களை வந்து தற்காலிகமாக தங்க வைப்பதற்கு உடனடியாக அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை இந்த அரசு வழங்க வேண்டும். இதை வலியுறுத்தி வருகின்ற பதிமூன்றாம் தேதி அன்று வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு, அதாவது சிங்காநல்லூர் உழவர் சந்தை அருகில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கின்றோம்.